ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம மனிதர்கள் எல்லாருமே உணவுச் சங்கிலியோட அடிப்படை பகுதியில வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டம் அது. இந்த இனங்கள் எல்லாம் வேட்டையாடும் மிருகத்துக்கும் வானிலை மாற்றத்திற்கும் இயற்கை சீற்றத்திற்கும் பயந்துதான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருந்த மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக குகைகளில் வாழ பழகினாங்க. எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லாத அந்த காலகட்டத்துல இது எல்லாமே எப்படி உருவாச்சுன்னு நினைச்சாலே கண்டிப்பா ஆச்சரியமா தான் இருக்கு. இருந்தாலும் இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த உலகத்தோட ஆரம்ப புள்ளி இந்த காலகட்டத்தில் இருந்துதான் ஆரம்பிச்சது. நம்ம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற உலகத்தோட வரலாற்றுக்கு முன்னாடி இருந்த காலத்தை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு ஸ்டோனேஜ், அதாவது கற்காலம். ரெண்டாவது பிரவுன் ஸ்டேஜ், அதாவது வெண்கல காலம். மூன்றாவது அயன் ஸ்டேஜ், அதாவது இரும்பு காலம். இந்த மூணு காலகட்டத்தோட பெயரை வைத்து பார்க்கும்போது ஒவ்வொரு காலத்திலையும் மனிதர்கள் அதிகமாக பயன்படுத்தின பொருளை வச்சுதான் இந்த காலகட்டத்தோட பெயரை உருவாக்கி இருக்கலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாழ்ந்த மனிதர்களை பற்றியும் அவங்க கண்டுபிடிச்ச பொருட்களை பற்றியும் வாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸா பார்க்கலாம். அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC.Prakash. நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கற்காலம், ஸ்டோனேஜ்னு சொல்லக்கூடிய இந்த கற்காலத்தில் மொத்தம் மூன்று முக்கிய காலகட்டங்கள் இருந்திருக்கு. ஒன்னு பழங்கற்காலம், ரெண்டு இடைக்கற்காலம், மூன்று புதிய கற்காலம். கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பமான இந்த காலகட்டத்தில் தான் மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சி ஆரம்பமாகி இருக்கிறது. குறிப்பா இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்கள் உருவாக்கின மிக முக்கியமான ஒரு பொருள் தான் கல்கருவி. ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாருமே பாறைகளையும் தங்களை சுத்தி இருக்கிற பொருளையும் வச்சுதான் இந்த கருவிகளை செஞ்சிருக்காங்க. அதுலயும் அவங்க ஒரு கூர்மையான கூழாங்கற்களை வைத்துதான் மற்ற பொருட்களை உருவாக்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்கள் தான் முதன் முதலில் கோடாரிகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கை கோடாரிகளை கண்டுபிடிக்க பல யுக்திகளை பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த கை கோடாரியை செய்வதற்கு முதலில் ஒரு கனமான சுத்தியல் பயன்படுத்தி கனமான பாறைகளை உடைப்பதற்கு பயன்படுத்தி இருக்கணும். உடைக்கப்பட்ட பாறைகளை மென்மையான சுத்தியாலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆயுதம் வைத்தோ அதனை அதன் மூலமாக கோடாரியை கூர்மையாக்கி இருக்கணும். இப்ப நம்ம இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த பொருளை செய்யறது ரொம்ப சுலபமான விஷயமா இருக்கலாம். ஆனா ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு இந்த கருவியை எந்த கல்லுல வச்சு உருவாக்கணும், எந்த சூழ்நிலையில உருவாக்கணும்னு போதுமான புரிதல் தேவைப்பட்டிருக்கு. இவங்க கல்லை வச்சு கருவிகளை மட்டும் கண்டுபிடிக்காம அதே கற்களை வச்சு தீயை எப்படி மூட்டுறது அப்படின்னு கண்டுபிடிச்சதும் அதே ஸ்டோனேஜ் காலகட்டத்துல தான். இந்த நெருப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வெப்பத்துக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நெருப்புகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி அதே நெருப்பை வச்சு உணவு சங்கிலியோட அடுத்த கட்டத்துக்கு பயணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பல ஆயிரம் ஆயிரம் வருஷமா மிருகங்களை வேட்டையாடுறதுக்கும் தங்களை சுத்தி இருக்கவங்களை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கருவிகளை பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வேட்டையாடும் பொழுது மிருகங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாலையும் பருவநிலை மாற்றங்களால் ஏற்படுகிற பிரச்சனைகளாலும் இடைக்காலத்தில் வாழ்ந்த கற்கால மனிதர்கள் இயற்கை உணவான விவசாயங்களை செய்வதற்கு பல பரிசோதனைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில இருந்துதான் மனிதர்கள் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. காலநிலைகளுக்கு ஏற்றபடி தாவரங்களை வளர்க்கறதுக்கு மனிதர்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்க ஆரம்பிச்சுது. அதனால பல வகையான உணவு வகைகளை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. மனிதர்கள் விவசாயம் செய்ய ஆரம்பித்த பிறகு மிருகங்களை உணவிற்கு மட்டும் பயன்படுத்தாமல் விவசாயத்திற்கும் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அதற்காக விலங்குகளையும் வளர்க்கவே ஆரம்பித்தார்கள். இதுல முக்கியமா ஆடு, மாடு, பன்றிகள் இந்த மிருகங்கள் எல்லாமே விவசாயம் பண்றதுக்கு ரொம்பவும் உதவி பண்ணக்கூடிய மிருகங்களா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மிருகங்களோட தோலை ஆடையாவும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த காலகட்டத்துல வாழ்ந்த மனிதர்களுக்கு விவசாயம் பண்றதுக்கு போதுமான இடங்கள் மட்டும் இல்லாம அவங்க வாழ்றதுக்கான இடமும் தேவைப்பட்டிருக்குது. அது வரைக்கும் கல் குகையிலையும் மர பொந்துகளிலும் வாழ்ந்து வந்த மனிதர்களுக்கு அங்க இங்கன்னு நாடோடிகள் மாதிரி சுத்தி திரிஞ்சிட்டு இருந்த மனிதர்கள் தங்களுக்குன்னு வீடுகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்குன்னு நிரந்தரமான இருக்கக்கூடிய ஒரு வீடுகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. கற்காலத்துக்கு அப்புறம் கடைசியா வந்த மனிதர்கள் இன்னும் சில கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் விவசாயத்துல முக்கியமா அவங்களுடைய கவனங்களை செலுத்தி அதன் மூலியமா விவசாயத்துக்கு தேவையான பல விதமான விதைகளை கண்டுபிடிச்சு விதைகளை வச்சு விவசாயத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதன் பயன்பாடா பல பேருக்கு உணவுகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த காலகட்டத்துல வாழ்ந்த மனிதர்களால கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கருவிகளால தொழில்நுட்பமும் சமூகத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்திச்சு. அது மட்டும் இல்லாம நிலையா ஒரே இடத்துல தங்கி மக்கள் தொகையை பெருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம பார்க்க போறது வெண்கல காலம். கிமு மூணாயிரத்தி முன்னூறுல இருந்து கிமு ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை வெண்கல காலம்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல வாழ்ந்த மனிதர்கள் தான் முதன் முதலா தாவரம், தகரம், வெண்கலம் போன்ற பொருட்களை எப்படி பயன்படுத்தணும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உலோகங்களை எல்லாத்தையும் பயன்படுத்தி இன்னும் சில கருவிகளையும் ஆயுதங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கருவிகள் எல்லாம் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய கற்களால் செய்யப்பட்ட கருவிகளை விட மிகவும் வலிமையானதாக இருந்தது. வெண்கலத்தால செய்யப்பட்ட ஆயுதங்களை வச்சு வரலாற்றில் ஏற்பட்ட பல போர்கள்ல இந்த வெண்கலத்தால செய்யப்பட்ட கருவிகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே வெண்கலத்தை வச்சு சக்கரங்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க. சக்கரங்களை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை வச்சு வண்டிகளாக மாத்தி இருக்கிறாங்க. வண்டிகள் மூலமா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பொருட்களை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு மக்களுக்கு பெரிய உதவியா இருந்திருக்குது. இந்த காலகட்டத்துல தான் வர்த்தக பாதைகள் உருவானது. இதன் மூலமா தான் மக்கள் ஒரு பொருளை விற்கவும் முடிஞ்சது, பகிரவும் முடிஞ்சது. அதே மாதிரி சமூக நாகரிகத்தின் முன்னேற்றமும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அப்படி நாகரிகங்கள் உருவானதால நகரங்கள் பல உருவாக ஆரம்பிச்சது. அதே மாதிரி வர்த்தகம், நிர்வாகம் இப்படி எல்லாமே வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இந்த வெண்கல காலகட்டத்துல வாழ்ந்த மக்கள் விவசாயத்துக்கும் உணவுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எந்த காலத்துல, எந்த பருவத்துல, எந்த இடத்துல என்ன விதைகளை விதைச்சாக்கா நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சு விவசாயத்தை பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அயன் ஏஜ், அதாவது இரும்பு காலம். கிமு ஆயிரத்தி இருநூறுல ஐரோப்பால வாழ்ந்த மக்கள் இரும்புகளை பயன்படுத்தி ஆயுதங்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா அந்த காலகட்டத்துல அது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தது. இந்த ஒரு கண்டுபிடிப்புக்கு அப்புறம்தான் நாகரிகமும் தொழில் வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின வெண்கலத்தை விட இந்த இரும்பு கருவி வலிமையாவும் ரொம்ப காலத்துக்கு நீடிச்சு இருந்தது. அதனால இந்த இரும்புல மக்கள் எல்லாரும் விரும்பி கருவிகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த இரும்பு ஆயுதங்களை வச்சிருந்த மக்கள் தான் அதிகாரத்திலேயே இருந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின உலோகங்களை விட இரும்புகள் ஈஸியாக கிடைக்கிறதால எல்லா கருவிகளையும் இரும்புகளால செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான உணவுகள் அறுவடை செய்ய பயன்படுத்தவும் பல கட்டிடங்களை உருவாக்கவும் இந்த இரும்பு உதவியாக இருந்திருக்கிறது. இதை பயன்படுத்தி மக்கள் முன்னேற ஆரம்பிச்சாங்க. இரும்புகளை உருக்கி பல தொழில்நுட்ப கருவிகளையும் தொழிற்கூடங்களையும் உருவாக்குறாங்க. அந்த தொழிற்கூடங்களை வச்சு மக்கள் பயன்படுத்தக்கூடிய பலவிதமான கருவிகளையும் பொருள்களையும் அதை பயன்படுத்தி உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படியே மக்களுக்கு தேவையான பல ஆயிரக்கணக்கான கருவிகளையும் பொருள்களையும் ஈஸியா செய்ய ஆரம்பிச்சாங்க. மக்கள் மத்தியில இந்த வேலை ரொம்பவும் பிரபலம் அடைஞ்சது. அதே மாதிரி சில நூற்றாண்டுகள்லயே உலக அளவுல எல்லா இடங்கள்லயும் பரவ ஆரம்பிச்சது. ஸ்காட்லாந்துல இருந்து ஆப்பிரிக்காவில இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இரும்புகளை பயன்படுத்தவும் கட்டிட கட்டுமான முறைகளையும் கத்துக்க ஆரம்பிச்சாங்க. இதனால அதிக நகரங்கள் முன்னேற ஆரம்பிச்சது. இரும்பு பொருட்களுடைய கண்டுபிடிப்பு காரணத்தால தான் பல முக்கிய நகரங்கள் முன்னேற காரணமாக இருந்திருக்கிறது. இந்த காலகட்டத்துல வாழ்ந்த மக்கள் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் தான் விவசாயத்துக்கு நம்ம இப்பவும் பயன்படுத்தக்கூடிய கலப்பைகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அதிக கருவிகளை கண்டுபிடிச்சி பயன்படுத்தியதால மக்களுக்கு அதிகமான உணவு கிடைச்சது மட்டும் இல்லாம மக்கள் தொகையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. சரியா கிமு ஐநூத்தி எண்பது ஆண்டுகள்ல இந்த இரும்பு காலம் என்றது நம்ம பாரம்பரிய பழங்கால யுகத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சது. மக்கள் தங்கள் சொந்த வரலாற்றை ஆவணப்படுத்தி வரிசைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. சரி, கற்காலத்துல இருந்து கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்து வரைக்கும் நம்ம இப்ப பார்த்தோம். நம்ம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை நம்ம முன்னோர்கள் முயற்சி பண்ணலனாக்கா சாத்தியமாகி இருக்குமான்னு கேட்டா சந்தேகம்தான். நம்ம முன்னோர்கள் கத்துக் கொடுத்த நாகரிகத்தையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கட்டாயம் நாமும் கடைபிடிப்போம். அன்பு நண்பர்களே, இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்கள் எம் சி பிரகாஷ்.